கொடைக்கானலுக்கு வந்துள்ள சுற்றுலா பயணிகள் மழைக்கு இடையிலும் படகு சவாரி சென்று குடும்பத்தினருடன் உற்சாகமாக பொழுதை கழிக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணி நேதாஜியிடம் வழங்க கேட்கலாம். மணி நேதாஜி, வணக்கம். முழு விவரங்கள்.
ditwah புயல் காரணத்தினால் தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் கனமழை மற்றும் அதிக காற்றழுத்தம் நிலவி வரும் நிலையில் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் தொடரும் மழை மற்றும் அதிக அளவு காற்று வீசி வருவதால் வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களுக்கு செல்வதற்கு இரண்டாவது நாளாக இன்று அனுமதி மறுக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது நட்சத்திர ஏரி பகுதியில் பனிமூட்டங்கள் இடையே சுற்றுலா பயணிகள் படகு சவாரி மற்றும் சைக்கிள் சவாரி செய்து மகிழ்ந்து வருகின்றனர். மேலும் வார விடுமுறை என்பதால் சுற்றுலா பயணிகள் வரத்து அதிகரித்து காணப்படுகிறது. வனத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள சுற்றுலா தலங்களான குணா குகை, தூண்பாறை, மோயர் சதுக்கம், பைன் மரக்காடுகள், பேர்ஜாம் ஏரி ஆகிய பகுதிகளுக்கு அதிக அளவு சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கமான ஒன்றாக இருந்து வருகிறது. இந்நிலையில் நேற்று மற்றும் இன்று அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் கொடைக்கானல் முக்கிய பகுதிகளில் அமைந்துள்ள பிரைன் பூங்கா, ரோஜா தோட்டம், கோக்கஸ் வாக் ஆகிய பகுதியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். அதனைத் தொடர்ந்து சாரலுடன் பெய்து வரும் மழையில் நட்சத்திர ஏரியில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்து வருகின்றனர் மற்றும் நண்பர்களுடன் மற்றும் குடும்பத்துடன் புகைப்படம் எடுத்து பொழுதுகளை கழித்து வருகின்றனர். நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி மணி நேதாஜி.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.